ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் பாரதி. எனக்கு பிடிச்ச கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிற கதை பழக்கம். வீட்டில் நுழைந்த மகளை பார்த்த தாய் லைலாவிற்கு ஆத்திரம், ஆவேசம். ஏய் நில்லுடி! நாற்காலியை விட்டு எழுந்து நின்று அதட்டல் போட்டாள். நின்றாள் கல்லூரி மாணவி மீரா. எத்தனை நாளாய் நடக்குது இந்த கூத்து? வெடித்தாள். எது? மீரா தாய் அதட்டல் உருட்டலுக்கு அதிராமல் மிரளாமல் திருப்பி கேட்டாள். நீயும் விமலும் சந்திக்கிறது, பேசுறது, ஒன்னா கல்லூரிக்கு போறது 2 வருஷமா நடக்குது. ஓஹோ, எத்தனை தடவை கண்டிச்சாலும் நீங்க கேட்க மாட்டீங்களா? லைலா கோபத்தின் உச்சியில் கத்தினாள். கேட்க முடியாது, இவளும் விடாப்படியாக ஆணித்தரமாக சொன்னாள். அவ்வளோ திமிரா? இப்போ நான் அடக்குறேன் உன் கொட்டத்தை என்று வெகுண்ட லைலா அடுத்து தன் கைபேசி எடுத்து எண்களை அழுத்தி ஒலிபெருக்கியை உயிர்ப்பித்து மிஸ்டர் சந்திரசேகரன் என்று அதட்டலாக அழைத்தாள். சொல்லுங்க மேடம், எதிர்முனையில் குரல். உங்க பையன் என் பெண்ணோட பேசுறான், பழகுறான், கெடுக்கிறான். அதைத்தான் மேடம் நானும் இங்கே கேட்டு கண்டிச்சிட்டு இருக்கேன். அப்படியா, என்ன சொல்றான்? அவங்கிட்ட ஃபோன் தரேன், அதை நீங்களே கேளுங்க. ஹலோ, என்னப்பா? ஒரே ஊரில் இருந்து பெத்த குழந்தைங்கள ஆளுக்கு ஒன்றா பிரித்து வளர்க்குறது உங்களுக்கு வேணா சரியாக இருக்கலாம், உங்களுக்கு விவாகரத்து கொடுத்த சட்டத்துக்கும் அது முறையாக இருக்கலாம். ஆனால் அண்ணன் தங்கச்சியாக பிறந்த எங்களுக்கு அது சரியில்லை. நாங்கள் சகோதர பாசம் தெரியாமல் வளர வாழ விரும்பலை. முடிஞ்சா நீங்களும் சேர்ந்து வாழுங்க, இல்லாட்டி எங்களை பழக விடுங்க. எங்கள் சகோதர சகோதரி பாச நேசம் பழக்கத்துக்கு குறுக்க நிற்காதீங்க. மீறி நின்னா இதற்கு பதில் சொல்ல சொல்லி நாங்கள் கோர்ட்டுக்கு போவோம். ஆமாம், ஜாக்கிரதை, நிறுத்தினான் விமன். லைலா முகத்தில் அதிர்ச்சி, சிந்தனை கோடுகள், சிலையாக நின்றாள். இந்த மாதிரி பெரியவங்க கோபத்தை பசங்க மேலே திணிக்காம எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.